எப்படி பிள்ளையை வளர்க்க வேண்டும், எது சரியான முறை என்பதை அந்த நூலில் எழுதியிருப்பாங்க. நீங்க வந்து சொல்லுங்கண்ணே, எப்படி பிள்ளைகளுக்கு பேச கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லித்தாங்க. முத்துநிலவன் அண்ணன் அவர்களை அன்போடு வந்து உரையாற்றும்படி அழைக்கிறேன்.
வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர். என் எதிரே அமர்ந்து இளைஞர்களுக்கு சொல்லக்கூடியதை இன்றும் இளைஞராக இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற எங்கள் அன்பிற்குரிய ஐயா கலியமூர்த்தி அவர்களே, எங்கள் மதிப்பிற்குரிய ஐயா பாலச்சந்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து தொடக்க விழாவிலிருந்து தமிழகத்தின் பல்வேறு பேச்சாளர்களோடும் தொடர்பில் இருக்கிற அருமை சகோதரர் ஜேசு சுந்தரமாறன் அவர்களே, அருமை தங்கை ஜெயாமாறன் அவர்களே, பிரதிபா அவர்களே, ஏனைய அன்புக்குரிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கம். பேச்சு என்பது ஒரு பன்மையான கலை. ஐயா சொன்னதைப் போல யாரையும் தன்வசப்படுத்திவிடக்கூடிய கலைகளில் நேரடியாக தொடர்புடையது பேச்சுக்கலை. படிக்காதவர்களையும் இழுக்கக்கூடியது என்பதனால்தான் ஆடற்கலை பாடற்கலையைப் போல பேச்சுக்கலையையும் ஒரு மிகப்பெரிய மதிப்பாக தமிழ்நாடு மதிக்கிறது. ஐயா அவர்கள் சொன்னதைப் போல முதலில் ஒரு பெருமிதம் வேண்டும். நம்ம ஒரு தமிழ் பேச்சாளர் என்கிற வகையில் ஒரு பெருமிதம் வேண்டும். வெட்டி பெருமை அல்ல, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இல்லாத பெருமையெல்லாம் பேசுறது தான் வெட்டி பெருமை. இருக்கிற பெருமையை கூட பேசாம அவ்வளவு அடக்கமா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப ஓவரா தெரியல அப்படின்னு சொல்லுவோம்ல. ஏனென்றால் ஐயா சொன்னதை போல உலகின் மிகப்பழைய மொழிகளில் ஒன்று என்பது மட்டும் பெருமை அல்ல, இன்றும் தொடர்ச்சியாக இருப்பது என்பது பெருமை. அவர்கள் சொன்னதை போல சீன மொழி நம்மை போல மிக பழமையான மொழிதான். ஆனால் வட சீனத்தில் பேசுவது தென் சீனத்திற்கு புரியாதான். இந்த ஸ்லாங் சென்னை தமிழில் பேசுறது எப்படி கோவை தமிழுக்கும் நெல்லை தமிழுக்கும் வேறுபடுகிறதோ அதுபோல மாண்டரின் என்கிற சீன மொழி வடக்கில் பேசுவது தெற்கில் புரியாதான், மேற்கில் பேசுவது கிழக்கில் புரியாதான். அதே போல இயேசு பேசிய ஈபுரு மொழி, ஏலி ஏலி லெமா சபக்தானி என்று பேசிய அந்த மொழி இப்பொழுது வடக்கில் இல்லை, வாட்டிகனிலேயே ஆங்கிலம் தான் இருப்பதாக சொல்லுகிறார்கள். அதை திரும்பவும் புத்துயிர் கொடுக்கிற முயற்சி நடப்பதாக சொல்லுகிறார்கள். அப்படியானால் தமிழுக்கு என்ன பெருமை என்றால் தொடர்ச்சி. அந்த தொடர்ச்சியில் இருக்கிற ஒரு முக்கியமான நுட்பம், எழுத்து மாறும், பேச்சு மாறாது.
தொல்காப்பியர் சொன்னதுதான் அகர முதல நகர இருவாய் முப்பது என்ப முதல் நூற்பா. ஆனாவிலிருந்து அவ்வரை பத்து உயிரெழுத்து இத்தனை தான் என்று அவர் சொன்னதுதான் இன்றைக்கும் இருக்கிறது. அகர முதல நகர இருவாய் முப்பது என்ப, உயிரெழுத்து பனிரெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, முப்பது எழுத்து தான் தமிழ்ல அப்படின்னு சொன்னதுதான் இன்னமும் இருக்கு. ஆனால் அவர் எழுதி வைத்த எழுத்து இன்றைக்கு எது என்றே தெரியாது. உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, ஒரு ஒரு பிளஸ் மட்டும் போட்டோம்னா அதுதான் பழைய காலத்துல கா. எழுத்து மாறி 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 வந்திருக்கிறது. அந்த எழுத்து மாறி வந்த வரலாறு கூட நமக்கு தெரியவில்லை, அவ்வளவு பழமையானது. தொன்று நிகழ்ந்தது அனைத்தும் உணர்ந்திடும் சூழ்களை வாணர்களும் இவள் என்று பிறந்தனள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய். ஒரு வேடிக்கையா சொல்லுவாங்க. இப்ப இங்க நிகழ்ச்சியில வள்ளுவர் வரான்னு வச்சுக்கோங்களேன், திருவள்ளுவர் வராரு. வந்தார்னா நமக்கு அடையாளம் தெரியுமா என்பது கேள்வி. ஏன்னா அவர் கொண்டை போட்டிருந்தாரா சடை போட்டிருந்தாரா தெரியாது. நம்முடைய கற்பனை பாத்திரம் தான், இப்படி இருக்கலாம் என்பதுதான். அவர் பாட்டுக்கு ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டை மாட்டிக்கிட்டு பனியனை போட்டுட்டு வந்து உட்காந்துட்டு ஹாய் அப்படின்றான்னு வச்சுங்க, நம்ம நீங்க யாருன்னு கேட்போம். என்ன தெரியல, நான் தான் வள்ளுவர்னு சொன்னா அப்படியா போய்யா தெரியாதா எங்களுக்குன்னு சொல்லுவோம். உருவம் மாறி இருக்கலாம். சரி, நாம ஒரு திருக்குறளை எடுத்து அவர் கையில கொடுத்து இதை நீங்க படிச்சிருக்கீங்களான்னு கேட்போம்னு வச்சுங்க. என்னதுன்னு பாரு அவர் நிஜமா என்னதுன்னு கேட்பார். ஏனென்றால் அவர் எழுதிய எழுத்து இப்பொழுது இல்லை. திருக்குறள்ங்கிற புத்தகத்தை வெறும் எழுத்தை மட்டும் வச்சு அவர்கிட்ட கொடுத்தா அவருக்கு தெரி படிக்க தெரியாது. திருவள்ளுவருக்கு திருக்குறளை படிக்க தெரியாது. எப்படி? இப்ப இந்த மாற்றங்கள் எல்லாம் உட்பட்டதுதான் தமிழ். இதுல பேச்சாளராவது என்பது ஐயா சொன்னதை போல ஒரு பெரும் முயற்சி வேணும். ஒண்ணுமே இல்லாம போய் மேலே நின்று ததிகணத்தம் தாளம் போட்டவங்க நிறைய பேரை பார்த்துருக்கேன். நான் வந்து எப்பவுமே ஒரு கவிதையோட அல்லது பாட்டோட பொருத்தமா அந்த இடத்துக்கு தகுந்தவான பாட்டோடு பேச்சோடு தொடங்குவது வழக்கம். திண்டுக்கல் லியோனி அவர்களோடு இருபது ஆண்டு காலம் உலகமெல்லாம் சுற்றி வந்து அமெரிக்கா தவிர இப்போதுதான் அமெரிக்கா முதல் முறையாக வரேன். அவருடைய முதல் பேச்சாளராகத்தான் இருபது ஆண்டு காலம் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரை. அதற்கு பிறகு அவர் ஒரு கட்சியில் சேர்ந்து இன்றைக்கு ஒரு அமைச்சருக்கு நிகரான பதவியில் இருக்கிறார்னு உங்களுக்கு தெரியும். அவர் நடத்திய நிகழ்ச்சியில் சரியான தேதி சொல்றேன், திருச்சியில் அறிவாலயம் தொடக்க விழா, அதில் என்னுடைய பட்டிமன்றம் இருத்த மாதிரி அன்றைய முதல்வராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் உட்கார்ந்திருக்கிறாரு.
A two A. Okay. And then
Dindigul Leoni பேசுகிறாங்க, பேச்சாளர்கள் ரெண்டு பேரும் பேசிட்டாங்க. அன்னைக்கு பார்த்து என்னை கொஞ்சம் நீங்கள் பின்னாடி பேசுங்கன்ட்டாரு. என்ன நடந்ததுன்னா, அன்னைக்கு முதல்வர் அவர்கள் முதல்வர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருக்கிறார். இந்த பக்கம் உங்களுக்கு தெரியும், அவருடைய உதவியாளர் சண்முகநாதன் ஒவ்வொரு ஃபைலாக எடுத்து எடுத்து கொடுக்குறாரு, அதையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு, பார்த்து கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் அவருடைய இணையர் தயாளம்மா நல்லா தெரியுது, கீரை வடை நல்லா சூடு பார்க்க எடுத்து பிச்சு பிச்சு கொடுக்குறாங்க, அதையும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு. மேடை பக்கம் திரும்பவே இல்லை.
எப்படி இருக்கும் ஒரு பேச்சாளனுக்கு? அதை விட பெரிய சவால் உண்டா? நான் நினச்சேன், இந்த கிழவனை மன்னிக்கணும் நீங்கள், இந்த கிழவனை நீ எப்படியாவது நம்மளை கவனிக்க வைக்கணும், என்ன பண்ணலான்னு யோசிச்சேன். அங்கேயே யோசிச்சது தான். அவருக்கு பாரதிதாசனை ரொம்ப பிடிக்கும். சரி, பாரதிதாசன் கவிதையில் ஆரம்பிப்போம், நம்ம தான் எப்பவும் கவிதையில் ஆரம்பிப்போமே. சரி, அப்போ தான் நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, அந்த பாரதிதாசன் பாட்டுக்கு ஒரு இசை நானாக இசை போடுவேன். முதல்ல பாடுற பாடலுக்கு நானாக இசை போ-, நான் ஒரு ஆசிரியர் இல்லையா, வகுப்பில் தமிழ் செய்யுள் பகுதியை பாட்டாக தான் பாடுற வழக்கம். அதுபோல் நான் அவ்வளவு இசையமைத்து வைத்திருந்த ஒரு பாட்டோட தொடங்குறேன். நீங்கள் நம்ப மாட்டீங்க, நம்பலைன்னா கூட திருச்சி அறிவாலயம் திறப்பு விழான்னு அண்ணன் நேரு கிட்ட கிடைக்கும். இப்படி கண்ணாடி இப்படி வச்சுக்கிட்டு கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. நான் மேடையில் ஏறி கனியிடை ஏறிய சுளையும் அப்படின்னு ஆரம்பித்தேன். இவருங்க இப்படி பார்த்தாரு, இந்த கண்ணாடிக்கு மேலே பார்த்தாரு. முற்றல் கழையிடை ஏறிய சாரும், இது நான் போட்ட இசை. பாரதிதாசன் இருந்தா என்ன சொல்லுவாருன்னு தெரியாது எனக்கு. நனி பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிடு குளிரிள நீரும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சு பாகிட ஏறிய சுவையும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். இப்போ இப்போ நீங்கள் கைத்தட்டின மாதிரியே கூட்டம் கைத்தட்டுது. இந்த இப்படி இருந்த கண்ணாடி இப்படி வந்துட்டு அப்படி வந்தார், நேராக வந்தார், வந்துட்டாரா? இனி அவரை திரும்ப விடக்கூடாது. அதுக்காக அதுக்காக சில வேலைகள் அந்த இந்த ஆரம்பத்தில் முதல் மூன்று நிமிடத்திற்குள் கூட்டத்தை கவ்வி பிடிக்கவில்லை என்றால் பின்னால் முப்பது நிமிடம் ஆகும் ஒரு பேச்சாளனுக்கு அந்த கூட்டத்தை வெல்ல என்பதை மறந்து விடாதீர்கள். முதல் மூன்று நிமிடத்திற்குள் இப்படி உட்கார்ந்தவர் கை அப்படின்னு இப்படி எடுத்து போட்டாரு. சண்முகநாதன் ஃபைல் தர்றாரு அப்படின்னாரு, தயாளம்மா வடை கொடுக்குறாங்க அப்படின்னாரு. துண்டை அப்படி அவர் பாணியில் இப்படி எடுத்து போட்டுக்கிட்டு நிமிர்ந்து உட்கார்ந்து முழுமையாக என் பேச்சை கேட்டுவிட்டு இறங்கி வந்தபோது எல்லாருக்கும் ஒரு துண்டு போட்டாரு. முதுகுல தட்டி நல்லா பேசுனீங்க ஐயா, நோபல் பரிசு வாங்கின மாதிரி இருக்கு அண்ணா. இப்போ இதுல என்ன நான் உங்களுக்கு சொல்றது என்னன்னா, எடுத்த எடுப்பில் கூட்டத்தை கவருவதற்கான உத்தி ஏதோ ஒண்ணு கண்டுபிடிங்க. நான் சொல்றது பாட்டு அல்லது கவிதை அல்லது ஏற்ற இறக்கத்தோடு அதற்கு பொருத்தமான கவிதையா. நீ எல்லா இடத்துலையும் எல்லா கவிதையும் சொல்லியிருக்க முடியாது. ஒன்று. ரெண்டாவது, இலக்கியம் கற்றுக்கொள்ளுங்கள், இலக்கியம் படியுங்கள். ஐயா சொன்ன மாதிரி இலக்கியம் படிக்காமல் அரங்கின்றி வட்டாடியற்றே சொல்லுங்க பார்க்கலாம்.
நிரம்பிய நூலின்றி
யார் சொன்னது? யோசனை அதை உணர்ந்த மாதிரி இருந்துச்சு. அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு கை தட்டுங்க. அரங்கின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டி கொளவு.
கல்லாமை
ஆ கல்லாமை
நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம்.
போச்சுடா.
ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா, நீங்க படிக்காம அதுல பேசவே முடியாது. இன்னொன்னு, உங்களுக்கு தெரிஞ்ச சப்ஜெக்டா பேச எடுத்துக்கிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லாம இருக்கும். உங்களுக்கு தெரியாம அணு ஆயுதங்களை பற்றி நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால் முடியுமா? அதுக்குன்னு படிச்சவங்க இருக்காங்க. இந்த பிரசவமாகி வீட்டுக்கு வந்திருக்கிற பெண்ணுங்களை பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்க வந்தக்காரங்க வந்தவங்க போனவங்க ஆளாளுக்கு மருந்து சொல்லுவாங்க. ஆளாளுக்கு மருந்து, நீ செய்யலையா ஐயோ ஐயோம்பாங்க. அந்த பொண்ணுக்கே பக்குங்க, ஐயோ. என் மகளுக்கு பிரசவமாகி வீட்டுக்கு வந்தா நான் சொன்னேன், வர்றவங்க போகிறவங்கெல்லாம் அட்வைஸ் பண்ணுவாங்க, கேட்டுக்க, டாக்டர் சொல்கிறத மட்டும் செய், சரியா? அது மாதிரி உங்களுக்கு தெரிந்த சப்ஜெக்டை ஊன்றி படித்து அதில் தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். அப்பதான் நாம் தயக்கம் இல்லாமல் பேச முடியும். அடுத்து என்ன, அடுத்து இந்த சில பேர் பேசுவோம், வந்து அது வந்துங்க நான் வந்துங்க நான் வந்து சொல்கிற சொல்ல நினைக்கிறது என்னன்னா, சொல்லணும்னு நினைக்கிறது என்ன, நீ ஒன்றுமே சொல்ல வேணாம் போயன்றாங்க. இந்த தயக்கம் இருக்கக்கூடாது. அதே போல பேசுவதற்கான தயாரிப்பு இல்லாமல் எந்த கூட்டத்திலும் தயவு செய்து ஏறாதீர்கள். அது எத்தனை தடவை பேசியிருந்தாலும் சரி. உங்களுக்கு தெரியும், திண்டுக்கல்லையோ போகும்போது சிங்கப்பூரில், மலேசியாவில், இலங்கையில், துபாயிலலாம் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் இருபது இடங்கள்ல அடுத்தடுத்த நாள் நடக்கும். இருபது நாளில் ஒரு பத்து தலைப்பு ரிப்பீட் ஆகிட்டே வரும். நம்ப மாட்டீங்க, ஒரு ஒரு சில தலைப்பு நூற்றுக்கணக்கான தடவை பேசியிருக்கோம். இந்த சுதந்திர பொன்விழா போது பொன்விழா சுதந்திரம் அடைந்து விட்டோமோ அடையவில்லையா, ஒரு ஆயிரம் இடத்துல பேசியிருப்போம். அதை இன்னும் வெளியிலன்னு வச்சுங்க, அது வேற பக்கம். இன்னொன்று, பேசிய தலைப்பில் பேசினாலும் அன்றைக்கு ஏதாவது ஒரு புதிய செய்தியை சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறவன் தான் வெற்றி பெற்ற பேச்சாளன் ஆவான். அப்படியே டேப்பை தட்டி விட்டு போயிடுற மாதிரி போகக்கூடாது. அப்படி டேப்பை தட்டி விட்டு சில பேர் போன அப்படியே தமிழ்நாட்டில் சில பெண்கள் பட்டிமன்றத்துக்கு மட்டுமே பேசக்கூடிய பெண்கள் என்ன தலைப்பு கொடுத்தீங்கனாலும் திரும்ப வந்து அதே பட்டனை தட்டி விட்டு போயிடுவாங்க. அதே ஜோக்கு வரும், அதே கரண்ட் விஷயங்களை செய்தித்தாள தினமும் படிங்க, கரண்ட் விஷயங்களை சேர்த்து வச்சுட்டு நீங்க பேசுறீங்கன்னா அதுக்கான மதிப்பே தனி. அப்போ கிருபானந்த வாரியார் தெரியும் உங்களுக்கு, மிகப்பெரிய சமய சொற்பொழிவாளர். சமய சொற்பொழிவாளர் என்ன கத்துக்கிறதுன்னு நினைக்காதீங்க, எல்லாத்துலேருந்தும் கத்துக்கணும். அவர் பத்து நாள் சொற்பொழிவாற்றுவாராம் ஒரு தலைப்பை வச்சு. அப்படி பேசும்போது ஒருத்தர் கேட்டிருக்காங்க, நீங்க இப்படி பத்து நாள் பதினஞ்சு நாள் ஒரே இடத்துல பேசுறீங்களா ஐயா, எப்படியா பேசுறீங்க ஒன்றும் குறிப்பெல்லாம் இல்லாம? அதுக்கு அவர் சொன்ன ரொம்ப எளிமையான உதாரணம் உங்களுக்கெல்லாம் பயன்படும். டேங்க் யாரா சொன்னாங்க, யாரு? டேங்க் ஃபுல்லா இருந்தா எந்த டேப்பை திறந்தாலும் தண்ணி வரும், அதுதானே? அப்ப நீங்க படிச்சு தயார் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா, அண்ணா அப்படிதான் போனவொன்னு தலைப்பு கொடுப்பாங்க. அண்ணா வந்து மிகப்பெரிய பேச்சாளர், தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் பேசக்கூடியவர், உலக அளவெல்லாம் பேசி வந்து தமிழை முதன்முறையாக உலக மேடைகளில் ரசிக்க வைத்தவர், வெற்றி பெற்ற பேச்சாளர், பேச்சால் சமூகத்தையே மாற்றியவர்கள் என்று சொன்னால் அரசியல் கடந்து.
மேடையில் ஏறிட்டு ஒன்றும் இல்லைன்னு தலைப்பு கொடுத்தாங்களாம். நத்திங். நம்ம என்ன இருப்போம், ஐயோ நம்ம தான் இப்போ nothing,
Nothing is impossible.
Ah nothing is impossible நம்ம நினைப்போம். ஆனால் அவர் அப்படி நினைக்கல. Nothing is England without wealth of இந்தியான்னு ஆரம்பிச்சாராம். பாருங்களேன். அப்படின்னா நீங்கள் பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு ஏற்கனவே படித்து வச்சிருக்கிறது, கரண்ட் பாலிடிக்ஸ், இதெல்லாம் பாலிடிக்ஸ் தேவையான்னு நினைக்கிறீங்க. மேடை ஏறினீங்கன்னா எவ்வளோ பாலிடிக்ஸ் இருக்குது, மேடையில் எவ்வளோ பாலிடிக்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு புரியும். ஒன்றும் இல்லை, எல்லாம் தெரிஞ்சது தானே. சன் டிவின்னா பாலா ஐயா, பா பாப்பையா ஐயா தான் இல்லைங்களா? கலைஞர் டிவினா ஒரு பத்து அஞ்சு ஆண்டுக்கு முன்னாடி வரைக்கும் லியோனி தான். ஜெயா டிவினா ஐயா ஞானசம்பந்தன் ஐயா தான். இப்போ விஜய் டிவியில் அவங்க தான் தொடர்ந்து வர்றாங்க. இப்படி இது வந்து பாலிடிக்ஸ் நினைக்க வேண்டாம். அவர்களை உள்வாங்கி கொண்ட அந்த அமைப்பு மாற்றுவதற்கு விரும்பாது, இவர்களுக்கு போதும் நினைப்பாங்க. அப்படி நினைக்கிற மாதிரி வைக்கணும். அதான் அப்படி வைக்கிற போது அதற்கான ஒரு நுட்பம் உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். எந்த இடத்துல எதை பேசுறது, எந்த இடத்துல மௌனமா இருக்கு, ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப முக்கியம் மௌனமா இருக்கிறது. ஒரு குட்டி கதை சொல்றேனே, கதைகள்ல நீங்க இதெல்லாம் சேர்த்து சேர்த்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். ஜோக்குங்கிறது எழுதி வச்சுக்கிட்டு இந்த இடத்துல சொன்ன, இந்த இடத்துல ஜோக் சொல்லிடணும், இந்த இடத்துல ஜோக் சொல்லிடணும், மறந்துடக்கூடாது, இந்த ஜோக்கை வந்து மறந்துடக்கூடாது அப்படின்னு சட்டையில முடிச்சு போட்டுலாம் போக முடியாது. ஜோக்கு என்பது எழுதி வைத்துக் கொண்டு சொல்வது அல்ல. கதையும் அப்படித்தான். நீங்க வந்து இந்த கதையை சொல்லிடணும்னா போகக்கூடாது. மௌனமா இருப்பதற்கு தெரிந்தால் அதை விட மிகப்பெரிய மௌன ஆயுதம் எழுத்தை பேச்சை விட பயங்கரமானது. ஒரு குட்டி கதை சொல்றேனே. ஒரு நாட்டில் ஒரு அரசனுக்கு ஒரு ரெண்டு விஞ்ஞானி மேலே கோவம் வந்துருச்சு. ரெண்டு பேரையும் போட்டு தூக்குறேன்ட்டான். அப்போ வந்து கோர்ட்டில் கோர்ட்டு, இராணுவம், அசம்பிளி, பார்லிமெண்ட் எல்லாம் அரசன் தானே, மறு பேச்சு இல்லை. ரெண்டு பேரையும் கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போனால் முதல்ல விஞ்ஞானிகிட்ட பட்டனை தட்ட போகிறாங்க. உங்களுக்கு ஏதாவது சொல்லணுமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு பட்டனை தட்டினோடனே ஆள் காலி ஆகிட்டார். அடுத்த விஞ்ஞானியை பட்டனை தட்டுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எதுவும் சொல்லணுமான்னு கேட்குறாங்க. அது இந்த பச்சை உயரம் சிகப்பு உயரம் நீங்கள் ஜாயின் பண்ணாமல் வச்சுருக்கீங்க, அதனால தான் அது வந்து முதல்ல படக்குன்னு எரிஞ்சிருச்சு. ஓ அப்படியா அப்படின்னு டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு வச்சாங்க. இவன் போய் சேர்ந்துட்டான். மூணு மூணாவது வரும்போது இந்த விளக்கத்தை எல்லாம் கேட்டுட்டு இருந்த அவன், இந்த பச்சை ஒயரு சிவப்பு ஒயரு இதெல்லாம் நீங்கள் கட் பண்ணிடுங்க, நான் போயிடுவேன் அப்படின்னு அவன் சொன்னோடனே திரும்பி அதை எடுத்து விட்டாங்க. இவன் போகலை. அவன் அந்த நாட்டு சட்டத்துப்படி ஒரு தடவை பட்டன் அமைக்கிட்டா திரும்ப அவனுக்கு தண்டனை கிடையாதான். எப்படின்னு கேட்டால் இந்த விஞ்ஞானி விளக்கம் தெரிஞ்சவன் விளக்கி சொல்லிட்டான், போட்டவொடனே போய் சேர்ந்துட்டான். ஆனால் இவர் மௌனமாக இருந்தார் பார்த்தீங்களா, அவர் தப்பிச்சிட்டாரு. அவருக்கு தெரியும் இது ரெண்டையும் சேர்த்தா எரிஞ்சிரும்னு. இவ சேர்க்காம வச்சிருக்காங்க, நம்ம இப்போ போய் சொன்னோம்னா சேர்த்துருவாங்கன்னு கவனமாக இருந்தால் அவர் தப்பிச்சிட்டாரு. மௌனமாக இருந்ததுனால தப்பிச்சவர் உண்டு, வாயை திறந்ததுனால போய் சேர்ந்தவனும் உண்டு. இதுதான் நுணலும் தன் வாயால் கெடும்னு தமிழில் ஒரு பழமொழி இருக்கு.
கேட்கிற எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லணும். பட்டிமன்றத்தில் கேட்டால் பதில் சொல்லணும், சுவையாக சொல்லணும். சில பேர் எழுதி வச்சுக்கிட்டு பேசி வச்சுக்கிட்டு நாடகம் மாதிரி ஒத்திகையெல்லாம் பார்த்து அப்படி இல்லை. அந்த நேரத்தில் ஒரு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அது ரொம்ப முக்கியம். அதே போல் நீங்கள் உங்களுடைய பேச்சில் நம்பிக்கை வைக்கணும். நான் முதல்ல சொன்ன மாதிரி கலைஞரோட ஏற்ற மாதிரி உட்கார வச்சு நாலு தடவை பேசியிருக்கோம் நாங்கள். ஆனால் எங்களுடைய அணி, எங்களுடைய பட்டிமன்ற நடுவராக இருந்த நகைச்சுவை தென்றல் ஒரு முறை கூட, நீங்கள் அடிக்கோடு இட்டுங்க, ஒரு முறை கூட நீங்கள் என்ன பேச போகிறீங்க கொஞ்சம் சொல்லுங்களேன்னு கேட்டதில்லை. நம்பி விடுவார். நாங்களும் அடித்து மேய்ஞ்சிட்டு வந்துடுவோம். தப்பு இருந்தால் அப்புறம் திருத்திக்கலாம். தப்பாக போச்சா அதை போய் அங்கே உட்காந்து திருத்திக்காதீங்க, திருத்திக்கிட்டு உட்காந்துருக்காதீங்க. அப்படியே நாடகங்களில் நடித்தவங்களுக்கு தெரியும். நாங்கள் ஒரு நாடகம் நடத்தும் போது மூணு பேர் ஒரு காட்சியில் நடிக்கிறாங்க. ஒருத்தர் வந்து குழி தோண்டணும், இன்னொருத்தர் அதில் செடி போடணும், மூணாவது மண் போடணும். புரியுதா உங்களுக்கு? அரசு ஊழியர்கள் வேலை மாதிரி வச்சுக்கோங்களேன். ஒருத்தர் குழி தோண்டணும், ஒருத்தர் செடி நடணும், மூணாவது உள்ளவர் அந்த செடி நட்டதுக்கப்புறம் மண்ணை தள்ளணும். இந்த ரெண்டாவதாக வர்றவர் அன்றைக்கி வரல. யாரு? செடி நடுறவர். முதல்ல வந்தவர் வந்தார், குழி தோண்டினார். ரெண்டாவது உள்ளவர் வரலையா, மூணாவது வந்தவர் அதை மூடிட்டு போயிட்டாரு. என்னையா இது அப்படின்னு கேட்டால் அதுக்கு சொன்ன, நாங்கள் என்ன பண்ணுறது, அவன் லீவு, இப்படியா பண்ணுறது? அப்போ இது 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 ஒரு எந்திரகதியானதாக இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் உயிர்ப்போடு நீங்கள் பேசுகிற பேச்சில் உங்களுக்கான நம்பிக்கையை நீங்கள் உருவாக்கி கொண்டு, மூன்றாவது நான் முதல்ல சொன்ன மாதிரி நிறைய உங்களுக்கு ஐயா சொன்ன மாதிரி இலக்கியங்கள், உலகிலேயே மிக அதிகமான இலக்கியம் உள்ள மொழி தமிழ் மொழி. அதை தெரிஞ்சுக்க முதல்ல. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பு தோன்றிய சங்க இலக்கியங்களிலிருந்து இன்று வந்திருக்கிற புதுக்கவிதை ஹைக்கூ வரை இவ்வளவு இலக்கியம் வேறு எந்த உலக மொழியிலும் இல்லை. எண்ணிக்கை எடுத்து பார்த்தா இவ்வளவையும் படிக்க முடியுமா? படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம பேச முடியுமானா இந்த பிறவி பத்தாது உங்களுக்கு. தேர்ந்தெடுத்து படிங்க. தேர்ந்தெடுத்து படிப்பதற்கு உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இணையத்தில் அவ்வளவும் கொட்டி கிடக்கு. உங்களுக்கு எல்லாருக்குமே இணையத்தில் தொடர்பு இருக்குன்னு நினைக்கிறேன். தொடர்பு இருக்கும்போது எல்லா நூல்களும் இலவசமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறத முதல்ல தெரிஞ்சுங்க. நிறைய பேருக்கு மின்னஞ்சல்னு சொல்றோம்ல, இமெயில் தமிழ்ல இருக்கிறதே தெரியாது. யாருக்கு? கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் படித்தவங்களுக்கு தமிழ்ல இமெயில் கொடுக்குறாங்கிறது தெரியாம லட்ச ஆயிரக்கணக்கான மாணவர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க. நீங்க தமிழ்ல டைப் பண்ண கத்துக்குங்க. இங்கிலீஷ்ல டைப் பண்ணுவீங்க, தமிழ்ல டைப் பண்ண அல்லது வாய்ஸ் அதுவும் இருக்கு. அதை விட நீங்க தமிழ்ல டைப் பண்ண கத்துக்கிறது நல்லது. ஏன்னா சொல்ல சொல்ல டைப் பண்ற இது வந்ததுக்கு அப்புறம் உங்களுடைய உச்சரிப்பு தவறாக போகலாம், அல்லது உங்களுக்கு தமிழ் தட்டெழுத்து வராமலே கூட போகலாம், இல்லையா? அதனால அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தட்டெழுத்து பழகிட்டீங்கன்னா இலவசம் அரசு உடைமை ஆக்கப்பட்ட நூல்கள் அத்தனையும் முழுவதும் தமிழில் கிடைக்கிறது. அதெல்லாம் படிங்க. ஜெயகாந்தன் கதைகள் படிங்க. பல்வேறு தலைப்புகளை பிரிச்சுக்கிட்டே படிங்க. என்ன படிக்கணுங்கிறது நீங்க முடிவு பண்ணிக்கங்க.
நான் எப்பவும் ஒரு கோட் பண்ற ஒரு கவிதை, என்னுடைய புத்தகத்தில் கூட அதை கோட் பண்ணேன். அந்த கவிதை யார் எழுதுன்னு தெரியல, நானும் போகிற இடங்கள்லாம் கேட்குறேன், அந்த புத்தகத்திலையும் அப்படியே குறிப்பிட்டிருக்கேன். ஐஏஎஸ் படித்தால் ஐயா மாதிரி ஆட்சியர் ஆகலாம், ஐபிஎஸ் படித்தால் ஐயா மாதிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆகலாம், எம்பிபிஎஸ் படித்தால் மருத்துவராகலாம், பிஇ படித்தால் என்ன படித்தால் மனிதராகலாம் என்பது கேள்வி. உண்மை. ஏன்னா தொழில் ராதியாக படிக்கிற படிப்பு முடிந்த பிறகு அந்த வேலை பார்க்கறோம். அந்த வேலைக்கு வந்த பிறகும் வேலையை முடித்த பிறகும் ஒரு வாழ்க்கை இருக்கு. இப்ப ஐயா வந்து ரெண்டு பேருமே ஐஏஎஸ் ஆக இருந்த போதும் ஐபிஎஸ் ஆக இருந்த போதும் இந்த அளவுக்கு உலகத்தில் நிறைய பேருக்கு தெரியாது. சரிதானே ஐயா நான் சொல்றது? ஆனா அவர்கள் தமிழ் படித்து தமிழை தமிழ் படித்தில்லை, ஏற்கனவே படிச்சுக்கிட்டு இருந்தா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக உழைத்து படித்த பிறகு உலகமே தெரிய வைக்கிறது சொன்னா, உண்மையில் உலகம் முழுவதும் இருக்கிற, தமிழ்ல மட்டும் சொல்ல, உலகம் முழுவதும் இருக்கிற இலக்கியங்கள் தான் மனிதனை மனிதனுக்கு அறிமுகப்படுத்துகின்றன. அப்ப உங்களுக்கு பிடித்த கதாசிரியர்களின் கதைகளை, வரலாற்று நூல்களை, அறிவியல் நூல்களை, வாழ்க்கை வரலாறுகளை நிறைய படிங்க. படிச்சு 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 சேர்த்து வச்சிருந்தா ஒரு நம்ம இவர் சொன்ன மாதிரி முதல்ல சுவாமி இவர் இவர் சொன்னாரே, இப்ப பேரை மறந்துட்டு பாருங்க. இல்ல இல்ல நம்ம வாரியார் சுவாமிகள் சொன்ன மாதிரி நீங்க ஏற்கனவே படிச்சு வச்சிருக்கிறது தேவையான இடத்துல வரும். இன்னும் ஒன்று, அடிப்படையாக பேச்சாளர் அத்தனை பேருக்கும் நீங்கள் படிக்க வேண்டிய நூல்கள் ஒரு ரெண்டு மூணு இருக்கு. திருக்குறள். திருக்குறள் ஐயா சொன்ன மாதிரி ரத்தத்திலையும் அணுவிலையும் கலந்துடணும். எந்த நேரத்துல எந்த இடத்துல இந்த திருக்குறள் பொருத்தங்கிறது தானா வந்து விழும். கொக்கொக்க கூம்பு பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்துனா. இதெல்லாம் மனப்பாடம் பண்ணிக்கிட்டு கூடாது. இது வந்து ஒரு கின்னஸ் ரெக்கார்டுக்கு சரி. காலமறிதலில் எத்தனாவது குறள்மா? நாற்பத்தி ஒன்பதாவது குறள் என்ன சொல்லியிருக்கிறது என்றால், அப்படிலாம் சொன்னீங்கன்னா கொன்றுவாங்க. குறள் மட்டும் தேவையான இடத்துல குறள் மட்டும் குத்தொக்க சொல்லுங்க, சொல்லுக சொல்லில் பயனுடைய. திரும்ப குறள் போய் என்னடா சொல்லியிருக்காதமா? ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா, இது வந்து உங்களை அறியாமல் பயன்படும். நான் என்ன எந்த பேச்சு பேசினாலும் என்னை அறியாமல், என்ன தலைப்பு கொடுத்திருந்தாலும் என்னை அறியாமல் வரக்கூடிய திருக்குறளை சொல்லுகிற போது அதுக்கு ஒரு வலிமை கிடைக்கும். அதே போல பாரதி, பாரதியார் பாட்டில் முடிஞ்ச வரைக்கும் மனப்பாடம் பண்ணிருங்க. தேடிச்சோறு நிதம் தின்று, இது நானும் போட்ட நான் போட்ட இசை தான், பல இடங்களில் பாட பயன்படும். தேடிச்சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கிரை என பின் மாயும் பல வேடிக்கை மனிதரை போலே நான் வீழ்வேன் என நினைத்தாயோ. ஒரு இடத்துல தொல்காப்பியத்தை பத்தி பேச சொல்லியிருந்தாங்க எனக்கு. இந்த இந்த பாரதியார் கவிதையில ஆரம்பிச்சேன். இந்த பாரதியார் கவிதைக்கு அதுக்கு என்ன சம்மந்தம்னு நினைக்கலாம்.
பிறவிகள் மாறுதுல்ல, ஆனா ஆண்டுகள் மாற மாற மனிதன் ஒருவன் தான் மாறுகிறான். பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஆடு மாடு நாய் பன்னி எல்லாம் எப்படி இருந்துச்சோ அப்படியே தான் இன்னும் இருக்கு. எந்த நாயாவது என்னை இந்த காலேஜில் சேர்த்து விடுங்கன்னு சொல்றதில்லை. எந்த கழுதையாவது எனக்கு வந்து நீட்டு செலக்ட் ஆகலையேன்னு வருத்தப்படுறதில்லை. ஆனால் மனிதன் ஒவ்வொரு நொடியும் மாறுகிறான். அந்த ஒவ்வொரு நொடியும் மாறக்கூடிய தன்மையை தொல்காப்பியத்திலிருந்து பார்க்கலாம். ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே. ஐந்து அறிவு ஆறு அறிவுன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம்ல, எத்தனை பேருக்கு இந்த ஐந்து அறிவு எதுன்னு சொல்லும் தெரியும்? கை தூக்க பார்க்கலாம். முதல் அறிவு, ரெண்டாவது அறிவு, மூணாவது அறிவு, நாலாவது அறிவு, ஆடு மாடு இல்லை. முதல் அறிவு என்பது தொடு உணர்வு. தொட்டா ஆடு தொடுதா, மாடு தொடுதா, மனுஷன் தொடுறானா, வயசான புள்ள தொடுதா, வயசு உள்ள புள்ள தொடுதா, இதெல்லாம் பார்த்தோடனே தெரிஞ்சிடும். தொடு உணர்வு. ரெண்டாவது அறிவு இங்கே இருந்து வருது. ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே, இரண்டறிவதுவே அதனோடு நாவே, மூன்றறிவதுவே அதனோட மூக்கே, நான்கறிவதுவே அதனோட கண்ணே, ஐந்தறிவதுவே அதனோட செவியே, ஆறு அறிவதுவே. இப்படி ஆறு அறிவை வரிசைப்படுத்தி கொடுத்தது தொல்காப்பியன். ஆனால் மரத்திற்கு, விலங்கு, தாவரங்களுக்கு உயிர் உண்டு என்று கண்டுபிடித்து உலக புகழ் பெற்றவர் யாரு? ஜெகதீஷ் சந்திர போஸ். இந்தியாவில் பிறந்து அமெரிக்காவில் வந்து செட்டிலான சுபாஷ் சந்திர போஸ் அதற்கான உலக புகழை பெற்றார். ஆனால் உண்மையில் இந்த பாராட்டுக்கு புகழுக்கு உரியவர் தொல்காப்பியன். நான் அப்படி ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன். நான் ஒரு வலைப்பக்கம் வச்சிருக்கேன், வளரும் கவிதைன்னு பேரு, வளரும் கவிதை dot blogspot dot com. வாய்ப்பு இருந்துச்சுன்னா போட்டு பாருங்க. அதுல தொல்காப்பியருக்கு ஏன் நோபல் பரிசு கிடைக்கவில்லை அப்படின்னு தலைப்பு.
செத்து போயிட்டார்.
ஏன் சொல்றேன்னா, தொல்காப்பியரை பாரதியாரோடு உங்களால் ஒருங்கிணைக்க முடியும். அதை அதை சேர்த்து வைக்கிற நுட்பம் நமக்கு தெரியணும். படிப்பை அப்படி கொண்டு வந்து நுட்பமா சொல்லணும். நான் சில மாற்று சிந்தனையை மட்டும் சொல்லிட்டு நான் விடைபெறேன். நான் ஐயா இருக்காங்க பேசுறதுக்கு. இப்போ ஹரிச்சந்திரன் கதையை நம்ம படிச்சிருக்கோம், கண்ணகி கதையை நம்ம படிச்சிருக்கோம். தேரா மன்னா, இது என்னது? ஒரு அரசனை பார்த்து சொன்ன குட் மார்னிங். இதுதான். ஒருத்தரை பார்த்தோம்னா குட் மார்னிங்கிறோம்ல, அது மாதிரி கண்ணகி அவனை பார்த்து சொன்ன குட் மார்னிங் என்ன? தேரா மன்னா, உருப்படாதவனேன்னு அர்த்தம். முதல் முதல் பார்க்கிற போது சொன்ன வார்த்தை தேரா மன்னா செப்புவது உடையேன் அப்படின்னு ஆரம்பிச்சு சொன்னது. இந்த வார்த்தையை சொன்னாலே அது சிலப்பதிகாரம்னு தெரியும் இல்லையா? தேரா மன்னா எந்த இலக்கியத்துக்கு உரியதுன்னா சிலப்பதிகாரம் படிச்சுன்னு சொல்லிடுவோம். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் திருக்குறள், ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் திருமூலர், சித்தர் பாடல்கள்.
கணியன்.
இது மாதிரி நீங்க சில முக்கியமான வாசகங்கள் இருக்கு. முக்கியமான கவிதைகளை தேர்ந்தெடுத்து மனப்பாடம் செய்து கொண்டு அதை முடிந்தால் இசையோடு அல்லது உங்கள் நேரத்திற்கு ஏற்றவாறு ஏற்ற இறக்கத்தோடு சொல்லி பழகுங்கள். முக்கியமா இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறதும் நான் செய்ய போறதும் எந்த இடத்துல முடிக்கணும்னு தெரியணும்.
பேசிக்கிட்டே இருந்தாராம் ஒருத்தர், பேசிக்கிட்டே இருந்தாராம், பேசிக்கிட்டே இருந்தாராம். சாரி, நான் கடியாரத்தை பார்க்கலன்னாராம். மூதேவி, கடியாரத்தை பார்க்கல, பின்னாடி இருக்கிற காலண்டரையாவது பார்த்துருக்கலாம்ல. எவ்வளவு மணிக்கணக்கா இல்லை, நாள் கணக்கா பேசியிருக்கான். உங்களுக்கு பத்து நிமிடம் கொடுத்தால் ஒன்பது நிமிடத்தில் முடியுங்கள். எனக்கு இப்ப நேரம் சொல்லலை, நானா முடிக்கிறேன். ஐந்து நிமிடம் என்றால் நான்கு நிமிடத்தில் முடியுங்க. இன்னும் கொஞ்சம் பேச மாட்டாருன்னு நினைக்கும் போதே முடிச்சிடணும். என்னையா முட்டு நேரம் பேசுறான், பேசிக்கிட்டே இருக்கான், அந்த ஆளு முடிக்க மாட்டானா அப்படின்னு நினைக்கிற மாதிரி பேசக்கூடாது. அதுதான் அளவறிந்து சொல்லுவது. அளவறிந்து சொல்லுக சொல்லு. சரி, அப்படியானால் உங்கள் எதிர்காலத்தில் தமிழ் உலகெங்கும் பரவுவதற்கு உங்களுடைய உழைப்பு பயன்படட்டும். இன்னொன்று முக்கியமான ஒன்று, காசுக்காக பேசக்கூடியவர்கள் நிறைய பேர் தமிழகத்தில் வந்து விட்டார்கள். இந்தியா இந்த தோசைக்கு சிறந்தது சட்னியா சாம்பாரா அப்படியெல்லாம் தலைப்பு கொடுத்து பேசுவது. நாங்கள்லாம் அப்படி பேசுகிற பேசுகிற காலம் உண்டு ஆரம்பத்தில். அப்புறம் நாங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு இப்பொழுது நாங்கள் பேசுகிற தலைப்பு உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். அன்னை தமிழுக்கு அடையாளம் யார்? நாங்கள் நாங்கள் அண்மையில் பேசுறது தொல்காப்பியரா, வள்ளுவரா, கம்பரா, பாரதியா, ஔவையான்னு தலைப்பு கொடுத்து பேசணும். பயந்தாங்க அமைப்பாளர்கள், இப்படி பேச முடியுமான்னு. ராமநாதபுரம் புத்தக விழால என் தலைமையில் நடந்த பட்டிமன்றம் ரொம்ப சிறப்பாக போச்சு. நீங்க தைரியமாக தலைப்பை கொடுத்து இலக்கியமாக பேச பழகுங்கள். இதை எடுத்துக்குவாங்களோ மாட்டாங்களோங்கிற சந்தேகம் இருந்துச்சுன்னா பேசாதீங்க, எடுத்துக்கொள்வார்கள். நம் கருத்தை அவர்களிடம் சொல்வதற்குத்தான் மேடையே தவிர அவர்கள் இடத்திற்கு இறங்கி தாழ்ந்து ஜோக் அடிக்கிறேன்னு போயிட்டு சொரிஞ்சு விட்டு அதெல்லாம் பண்ணா அது பேச்சே அல்ல. உங்கள் கௌரவத்தை உங்கள் பேச்சு காப்பாற்றட்டும், தமிழ் உங்களை காப்பாற்றும். நன்றி.
பயனடைந்திருப்பீர்கள் என்று நினைக்கிறோம். வந்திருந்த அத்தனை பேருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி. தொடர்ந்து பேசுங்கள். இன்னும் நிறைய பேச்சாளர்களை உருவாக்குவதுதான் நக்கீரர் பட்டிமன்ற குழுவின் நோக்கம். நன்றி, வணக்கம்.